Astro six channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்புல வைகாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஜோதிடத்தில் நவகிரகங்களோட தலைவராக சூரிய பகவான் அப்படிங்கிறவர் இருக்கிறார். சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகக்கூடிய மாதம்தான் தமிழ் மாதம். அந்த வகையில் ரிஷபராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலம் வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வைகாசி மாதம் ஒன்னாம் தேதி முதல் முப்பத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. மே மாதம் பதினாலாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த வைகாசி மாதம் இருக்குது. இந்த வைகாசி மாதத்தோட கிரக நிலைகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வைகாசி மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியில சுக்கிரன் சஞ்சரிக்கிறாரு. வைகாசி மாதம் பதினொன்னாம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியில புதனும் வராரு. வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மேஷ ராசியில செவ்வாய் வராரு. வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மிதுன ராசியில புதன் இருக்கிறாரு. வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி மிதுன ராசியில சுக்கிரன் இருக்கிறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோட அமைப்புல தான் இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. நவ கிரகங்களோட மாற்றத்தால பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்கும், என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம விரிவாவே பார்ப்போம். அன்பும் பாசமும் கருணையும் அமைய பெற்றவர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். எப்பொழுதுமே துலாம் ராசிக்காரர்கள் வந்து மனசாட்சிக்கு பயந்து நடப்பவங்க. இந்த வைகாசி மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தோட கிரகநிலைகளை பார்த்தோம் அப்படின்னா, பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் ராகு, கலத்திரஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் குரு, தோல் ஸ்தானத்தில் சந்திரன், அயன சயன போகஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரகங்களோட நிலைகள் எல்லாமே இருக்குது இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் புத்துணர்ச்சியோடு செயல்பட்டு புது முயற்சிகள் எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதனால் அஷ்டமத்தில் குருவும் சஞ்சரிக்கிறதால அலைச்சலுக்கு ஏற்ற ஆதாயம் அப்படிங்கிறது சற்று கிடைக்காம போகலாம். அறகுறையா சில பணிகள் எல்லாமே நிற்கலாம். கூட்டு முயற்சியிலிருந்து விலகி தனித்து இயங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. அஷ்டமத்தில் குரு இருக்கிறதால வியாழக்கிழமை தோறும் குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. திட்டமிட்டு செயலாற்றுவதிலெல்லாம் பின்னடைவு அப்படிங்கிறது வரும். ஆன்மீகத்தில் நாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கலாம். அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களோடலாம் சில்லற சண்டைகள் அப்படிங்கிறது வரலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பயணங்களால் தடங்கல்கள் அப்படிங்கிறது வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் ரொம்ப சிரமப்பட்டு தான் உங்களுடைய வாக்கை காப்பாற்றுவீங்க. அஷ்டமஸ்தானத்தில் குரு மற்றும் சூரியனோட சேர்க்கை இருக்குது. ராசிநாதனான சுக்கிரன் வைகாசி மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் அனுகூலமாக இல்லை. அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தேவையற்ற அலைச்சல், தேவையற்ற பயணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தவிர்த்துக்குங்க.
பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதால குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் அக்கறையோடு இருக்கிறது அவசியம். வரவும் செலவும் உங்களுக்கு சமமாக தான் இருக்கும். துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தின் கடைசியில் பணப்பற்றாக்குறையை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறதால ஆடம்பர செலவுகளை எல்லாத்தையும் நீங்கள் குறைச்சிக்குங்க. வைகாசி மாதம் ஏழாம் தேதி ரிஷபராசிக்கு சுக்கிரன் போறாரு. உங்கள் ராசிநாதனாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறவர் சுக்கிரன். எட்டாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது சுப செலவுகள் அப்படிங்கிறது வரலாம். பெண்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வு கிடைக்க போகுது. பெண் பிள்ளைகளோட திருமணத்தை முன்னிட்டு அவர்களுக்கு சிறுவரிசை பொருட்கள் எல்லாமே வாங்கி வைப்பீங்க. உத்தியோகத்தில் இதுவரைக்கும் கேட்டு கிடைக்காத சலுகைகள்லாம் இப்பொழுது கிடைக்க போகுது. பணி நீக்கம் செஞ்சவங்கெல்லாம் இனிமேல் பணியில் சேருவீங்க. அஷ்டமத்தில் குரு சூரியன் சேர்க்கை இருக்கிறதால சிறு சிறு விபத்துகள்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படலாம். அதனால் மனதில் நிம்மதி குறைவு கூட வரும். ராகுவால நீங்கள் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவி அப்படிங்கிறது கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய அன்றாட கடமைகளில் கவனமாக இருக்கிறது அவசியம். நிர்வாகத்தினரின் பிரச்சனைகளையும் பற்றி சக ஊழியர்களிடம் விவாதிக்காமல் இருங்க. மேலதிகாரிகளெல்லாம் அனுசரித்து நடந்து கொள்கிறது நல்லது. துலாம் ராசினருக்கே உரிய பிறவி பலகீனம் அப்படின்னு பார்த்தோன்னா மனதை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறது தான். பல தருணங்களில் உங்களுடைய நல்லதெல்லாத்தையுமே அது பாதிச்சிருக்கும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு உங்களுடைய மன நிம்மதியை குறைச்சிக்க வேண்டாம். தொழில் வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். வாடிக்கையாளர்கள்லாம் உத்தரவாதங்கள் தரும்போது கவனமாக இருக்கணும். அவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கும் பொழுது வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாக இருப்பது போல உணர்வீங்க. மேலதிகாரிகள்லாம் உங்களுடைய செயல்களில் குற்றங்குறை அப்படிங்கிறது காண்பாங்க. அதனால வேலை செய்யும் பொழுது கண்ணும் கருத்துமா செயல்படுறது நல்லது. குடும்பத்தில் அவ்வப்போது சில்லறை சண்டைகள்லாம் வரலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசி எடுக்கும் முடிவுகள் அப்படிங்கிறது நல்லது. பிள்ளைகளோட படிப்புலெல்லாம் அதிக அக்கறை காட்டணும். சுப நிகழ்ச்சிகளில் இருந்துட்டு வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். பெண்களுக்கெல்லாம் காரியங்கள்ல இருந்துட்டு வந்த பின்னடைவு அப்படிங்கிறது ஏற்படலாம். பெண்களுக்கெல்லாம் காரியத்தில் பின்னடைவு ஏற்படும். மற்றவர்களோட சில்லறை சண்டை போடாமல் இருக்கும்போது நல்லது. அரசியல் துறைக்கெல்லாம் சுக்கிரன் வைகாசி மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் அனுகூலமாக இல்லை. கட்சி பிரமுகர்லாம் உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. இதே மாதிரி மேல்மட்ட தலைவர்கள்லாம் கட்சி மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய விசுவாசத்தை சந்தேகிப்பதாக இருக்கும். அதனால் கட்சி தொண்டர்களோட ஆதரவு மட்டும் உங்களுக்கு எப்பொழுதுமே குறையவே குறையாது. பொதுக்கூட்டங்களில் பேசுவதெல்லாம் தவிர்த்துக்கிறது அவசியம். சிறு தவறு உங்களுடைய நலனை பாதிக்கலாம். மற்ற அரசியல் கட்சி பிரமுகர்களை பார்ப்பது, அவர்களோடு பேசுவது, இதை எல்லாத்தையும் இந்த மாதத்தில் நீங்கள் தவிர்த்துக்குங்க. கட்சி தலைமையிடத்தில் நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்றதுக்கு வீணான விவாதங்கள் எல்லாம் சம்மந்தப்பட்டு மாட்டிக்கொள்ளாமல் இருக்கிறது தான் நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடினமாக உழைச்சாதான் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். மற்றபடி உங்களுடைய வேலைகளை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே முடிச்சு கொடுப்பீங்க. உங்களுடைய திறமைகளை மக்கள் அப்படிங்கிறது ஏற்றுக்குவாங்க. சக கலைஞர்களையும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அனுசரித்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா மிக மிக நல்லது.
மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில் இருந்துட்டு வந்த மெத்தன போக்கு அப்படிங்கிறது மாறியும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உபகரணங்களை எல்லாத்தையும் மற்றவர்களிடத்துல கடனுக்கு கொடுப்பதை தவிர்த்துக்கணும். வெளிநாடுகளெல்லாம் உயர்கல்வி பயின்று வரும் மாணவர்கள் எல்லாருமே தங்களுடைய ப்ராஜெக்டுகளை நீ குறித்த நேரத்துக்குள்ளே முடித்து கொடுங்க. வெளியே செல்லும் பொழுது சக மாணவர்களோடு நட்போடு பழகிறது நல்லது. பிற நண்பர்களுடன் நெருங்கி பழகுவது, எதிர்பாலினத்தவரிடம் நெருங்கி பழகுவது, இதை எல்லாத்தையும் மாணவர்கள் தவிர்த்துக்கணும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் எதிர்பாராத செலவு அப்படிங்கிறது இந்த வைகாசி மாதத்தில் கிடைக்க போகுது. அவ்வப்போது மனதில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். தாயோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனத்தோடு இருங்க. தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகி பணவரவு அப்படிங்கிறது அவ்வப்போது தடைப்பட்டாலும் கடைசி நேரத்தில் கைகூடி வந்து சேரும். வியாபாரத்திலெல்லாம் பொறுப்புகளை மற்றவரிடத்துல ஒப்படைக்கும் பொழுது கவனமாக இருக்கணும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் உத்தியோகத்தில் அலுவலக பொறுப்புகளை கவனமாக செய்யுங்க. இயந்திரங்களில் பணிபுரிபவங்க, ஆயுதங்களை கையாள்பவங்கெல்லாம் மிக மிக எச்சரிக்கையோடு இருக்கணும். குடும்பத்தில் இருப்பவர்களோட பேச்சுக்கு எதிர்த்து பேசுவதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது வரலாம். பிள்ளைகளிடம் அன்பாக பழகுங்க. பெண்களுக்கெல்லாம் கோபம் படபடப்பு இதெல்லாமே குறைய போகுது. மற்றவர்களோடு இருந்துட்டு வந்த கருத்து வேற்றுமை கூட நீங்கும். திடீர் திடீரென செலவுகள் வர்றதால உங்களுடைய மாதத்திற்குண்டான செலவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்களுடைய கையிருப்பு வந்து சற்று குறைய தொடங்கலாம். இந்த மாதம் வெள்ளிக்கிழமை தோறும் அங்காள பரமேஸ்வரியை நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் கையில் இருக்கக்கூடிய பணத்தை எண்ணி எண்ணி செலவழியுங்க. தேவையில்லாமல் வெளியில் செல்லுவதை தவிர்த்துக்குங்க. ஆரோக்கியத்தில் கவனமாகவும் பணம் சார்ந்த விஷயத்தில் சிக்கனமாகவும் இருக்கிறது நல்லது. மாதத்தின் ஆரம்பத்தில் பெண்களுக்கெல்லாம் உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகளால் பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும். அதனால் மருத்துவ ஆலோசனை பெறுறது நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள்லாம் அலுவலக பிரச்சனைகள் காரணமாக வேலையை விட வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். அதனால் சற்று எச்சரிக்கையோடு இருக்கிறது தான் நல்லது. வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாள் வழிபாடு உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். துலாம் ராசிக்காரர்களில் சற்று பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டிய மாதம் இந்த வைகாசி மாதம்.